Hi friends,
Hi friends, இன்றைக்கி வந்து ஏப்ரல் 28, 2025. இன்றைக்கி வந்து மண்டே ஃப்ரெண்ட்ஸ். மண்டே லஞ்சுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ண போகிறோம் ஆக்டிவிட்டி நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் வந்து டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாம்பார், அப்புறம் வந்து தோசை, அதெல்லாம் சாப்பிட்டோம்.
தோசை.
இப்போ லஞ்சிலேருந்து நம்ம இன்றைக்கி ஃபுல் டே என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறோன்னா நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. நாட்டுக்கோழி பிரியாணி, அதுக்கப்புறம் வறுவல், மீன் வந்து ஃப்ரை, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம் லஞ்சுக்காக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செகண்டு நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? டக்குன்னு பண்ணிட்டு வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை பிரியாணிக்காக வேக வைக்க போகிறேன். உப்பு, மிளகா, மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டேன். இதை ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நாட்டுக்கோழின்றதுனால ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து வேக ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஏங்க, ஒரு வெங்காயம், ஒரு 2 தக்காளி கொஞ்சம் கட் பண்ணுறீங்களா? அது சிக்கனுக்காக.
ஓகே.
கொஞ்சம் அப்ரண்டிஸாக கொஞ்சம் வேலை செய்யட்டோம் இன்றைக்கி. கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து அப்படியே பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம்னு நினச்சேன். சரி, கொஞ்சம் வெங்காயம் தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும் நாட்டுக்கோழின்றதுனால.
அடிக்கிற வெயிலில் நாட்டுக்கோழி வேற, பிரியாணி, அப்புறம் வேற ஃப்ரை வேற, என்ன பண்ணுன்னு தெரியல.
இன்றைக்கி கொஞ்சம் வெயில் பரவாயில்லைங்க, பாருங்க வெயில் கொஞ்சம் அப்பப்போ மேகம் மூடி மூடி ஓப்பன் ஆகிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல.
வெயில் இருந்தாலும் அதே
ஈவினிங் மழை வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது.
வாய்க்கு நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்குமான்றது தான் மேட்ரு.
பட்டு உடம்பு நல்லா இருக்கும், இதுதான் மேட்ரு. பார்ப்போம்.
எண்ணெய் நெய் ரெண்டுமே போட்டுக்கிட்டேன் நான். ஒரு வெங்காயம் 2 தக்காளி மட்டும் கொஞ்சம் கட் பண்ணுங்க.
ஓகே,
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே ஸ்பைசஸ்லாம் அப்படியே தூவிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, பூ, பட்டை எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் தள்ளிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் வந்து வெக்கேஷன் கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னுட்டு இருக்கிறோம். கௌசியப்பா ஒத்தே வர மாட்டேங்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் வேலையாக இருக்குது, வேலையாக இருக்குது, வேலை இருக்குதுல்ல உங்களுக்கு.
அதெல்லாம் போய் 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 வேலை இருக்கே,
அப்புறம் பொய்யா வேற இதில் எப்படி கிளம்புறது?
கிளம்பணும்னா கிளம்பிடலாம்.
அவர் சாட்டர்டே சண்டே போகலாம், எங்கனாலும் சாட்டர்டே சண்டே போகலாம் அப்படின்னு சொல்லுவார். சாட்டர்டே சண்டே எங்கே போனாலும் கூட்டம் தான். இல்லாத இப்போ நார்மல் டேஸ்லேயே வந்து சாட்டர்டே சண்டே கூட்டமாக இருக்கும். எங்கே போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு அது ஒரு சாபக்கேடு தான். அந்த சாட்டர்டே சண்டே கூப்பிட்டு போவாரா எந்த கோயில் ஆகட்டும் வெளியே எங்கேயாவதுனாலும் நல்ல கூட்டத்தில் மசிஞ்சு வருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வெளியவே வரலங்க அப்படின்னு நான் பயப்படுவேன்.
ஆனால்
ரொம்ப ரொம்ப எனக்கும் சாய்க்கும் இந்த ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா செம்ம அலர்ஜி ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அது ஒரு பயமா என்னன்னே தெரியும். அந்த பிளேஸுக்கு அப்புறமா நான் வரவே மாட்டேன்னு சொல்லிடுவேன். சாய் எனக்கு மேலே அந்த மாதிரி.
வெக்கேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வெக்கேஷன் இந்த பீரியட் தான். ஆனால் எல்லா டைமும் கூட்டமாக தான் இருக்கும்.
அதுதான் சொல்கிறேங்க. எல்லா இப்போ வீக் டேஸ்லேயே கூட்டம் இருக்குன்னா வீக்கெண்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த பயம் தான் எனக்கு
இந்த சம்மரில் எப்பவுமே வெக்கேஷன் தான். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா
இருக்கட்டுங்க. ஆனால் சாட்டர்டே சண்டே எங்கேயுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அது கூட கூட்டம் எப்படி இருந்தாலும் கௌசிப்பா சாட்டர்டே சண்டே தாங்க அப்படின்னு பாருங்க. அதாலேயே அலர்ஜிலேயே எங்கே போனோம்னாலும் எங்களுக்கு பயம்தான். அவ்வளோதான். வந்து புதினா போட்டுட்டேன். அது
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சாட்டர்டே சண்டேல ஏன் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது நமக்கு. ஒர்க் ப்ரெஷரு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எதை பற்றியும் நம்ம திங்க் பண்ண மாட்டோம்.
எங்களுக்கு ப்ரெஷராக இருக்குதே.
ஃப்ரீ மைண்டோட நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம்.
உங்க ஒரு ஆளுக்கு பார்க்குறீங்க, குடும்பத்தோட பயங்கர ப்ரெஷராக இருக்கிறோமே நாங்கள்.
நானும் தானே வரணும்.
கூட்டத்தில் கூட்டு போய் கூட்டு போய் புழிஞ்சு எடுத்துன்னு வரீங்க. எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் சும்மா எங்கேயாவது ஜஸ்ட் பக்கத்தில் போனாலும் அந்த சாட்டர்டே சண்டே தான். அது முதல்ல இருந்தே அப்படியே பசங்களுக்கே லீவ் விட்டாலும் இவரு வரமாட்டேன் பாரு, சாட்டர்டே சண்டே போகலாம், எங்கே கூப்பிட்டாலும் சாட்டர்டே சண்டே போகலாம் அப்படிம்பாரு.
அது வந்து அந்த கஷ்டம் உங்களுக்கு சொன்னால் புரியாது.
இதாவது
இந்த நாங்கள் அனுபவித்தோம், அதை செஞ்சுதான் அது அப்படிதான் சொல்லி ஆகணும்.
பெரிய கஷ்டம் வேற. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா வந்து தக்காளி சீக்கிரம் அப்படியே நல்லா மேஷ் ஆகிடும். அதனால் உப்பு போட்டுடலாம்.
வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்றது தான் நம்ம பார்க்கணும்.
இந்த பக்கம் பார்த்து வச்சுக்கலாங்க. சிக்கன் ஃப்ரைக்கு வந்து இந்த பக்கம் பார்த்து வச்சுக்கலாம்.
ம் அப்பப்போ அந்த அப்ரெண்டிஸ் வேலையெல்லாம் நான் செய்வேங்க.
வீடியோக்காக அப்பப்போ தலையை காட்டி விட்டு இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ, ஐயோ எங்க பிள்ளைய சமையல் ரூம் பக்கம் போட்டு இழுத்து வைக்கிறானே, ஒன்றும் தெரியாது, வெங்காயம் தக்காளி வதக்க சொல்லுங்க, அதை தீய வச்சு எடுத்துக்கின்னு வருவாரு. நல்ல கருவண்டாட்டம் ஏதோ உங்களால முடிஞ்சு தீய வைக்கிறது, குண்டானும் போகும் மசாலாவும் போகும்டான்ற மாதிரி இருக்கும்.
ஏதோ என்னால் முடிஞ்சது செய்கிறேன், அவ்வளோதான்.
ஆனா பாக்குறவங்க ஐயோ வேலை வாங்குறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. என்ன கரகம், சும்மா வீடியோக்காக கொஞ்ச நேரம் வந்து நில்லுங்க அப்படின்றது. நானு உள்ள வந்து எதையுமே ஃப்ரெண்ட்ஸ் வெளியே இருந்து பார்த்து அவங்க இப்படி அவங்க அப்படி இப்படின்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாதான் யார் யாரு என்னென்னு தெரியும். அதுவும் கொஞ்ச நேரத்துல தெரியாது, கொஞ்ச நேரம் நம்ம இருக்கணும், ஒரு 2 நாளாவது இருக்கணும். அப்பதான் வந்து என்ன நடக்குது வீட்டுங்கள்ல அப்படின்னு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க,
ஒண்ணுமே தெரியாத இவன் இப்படிதான் அவங்க அப்படிதான் இப்படிதான் அப்படின்ட்டு பேசுறதுக்கு மட்டும் வாய்
இதை வந்து நான் வந்து ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுறேன். ஏன்னா
அஃப்கோர்ஸுங்க.
இதே வாய் தான் வந்து என்னை பற்றி கொஞ்சம் பெருமையாக கூட சொன்னாங்க ஒரு காலத்தில்.
ஏன்
எப்படி பெருமையாக சொன்னாங்கன்னா, நீங்கள் சமையல்லாம் சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சமையல் பண்ணுவாருங்க.
இதே வீடியோ
அப்ப நான் திரும்ப திரும்ப நான் அந்த கார் சமையல் பண்ணுவாங்கன்னா தீய வைக்கிறது இதெல்லாம் நடக்குதா இல்லையா அதை சொல்லுங்க.
அதுவும் நடக்கும், அது ரொம்ப ரேராக நடக்கும்.
அப்புறம் சமையல் பண்ணுவாங்கன்னா சமையல் பண்றதுக்கு என்னன்னு தெரியும். இப்ப இருங்க, ஒரே இது உண்மையா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, சேலத்தோட எனக்கு தெரியாதப்ப நீங்க சமைச்சது தவிர சமையல் பக்கம் நீங்க வர்றீங்களான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப செய்து முடியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
அதை சொல்லணும்ல, சும்மா என்னமோ நான் என்னை பாராட்டினாங்க நான் செய்யறேன்ற மாதிரி எல்லாம் சொல்றீங்க.
ம் அப்படி சொல்லலை நான்.
எனக்கு தெரியாத டைம்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் இது இது இப்படி பண்ணணும்னு செஞ்சாரு. நிஜமாவே யாரை தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட என் பசங்க சொல்லுவாங்க, இவர் வந்து சமையல் பண்றாரா இல்லையான்றது. எக்காரணம் கொண்டும் கிடையாது.
அது வேற மேட்டர்.
என்னால உடம்பு முடியலன்னாலும் ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுமோ தவிர சமைக்கிறீங்களா அதெல்லாம் சும்மா கதை.
நான்
ஹெல்ப் பண்றதுன்றது வேற ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நிஜமாவே சமையல்னு பண்ண வரமாட்டாரு, சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது.
சமையல் வந்து ஒரு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் முடியும்?
சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே சண்டே
ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஒரு நாள் நீங்களே சமைச்சு கொடுங்க பார்க்கலாம் எங்களுக்கு. அப்ப கல்யாணம் ஆன புதுசுல பாவம் புள்ளன்னு செஞ்சதோ அப்ப கூட எனக்கு தெரியாதுன்றதுனால, ஏன்னா வந்து நான் பொங்கல் செஞ்சு வச்சிருவேன்றதுனால.
சேலஞ்ச் சேலஞ்சு சேலஞ்சு நான் வந்து இந்த சேலஞ்சை வந்து ஏற்றுக்கிறேன்.
அப்ப உங்களுக்கே தெரியுது சேலஞ்சு நான் சமைச்சு காட்டுறேன்னா இப்ப இத்தனை வருஷம் சமைக்கலன்னு தானே அர்த்தம். அது அவரே சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
அப்படி இல்லை, நீ சொன்ன சேலஞ்சு நான் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன்.
அப்ப நீங்க சமைக்கிறீங்க, சமைக்க போறேன்ல, இப்ப சமைச்சிட்டு இருக்கிறீங்க இத்தனை வருஷமா.
சமைக்க வரேன்.
புழுகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பொய் சொல்லலை, நான் இது வரைக்கும் சமைக்க மாட்டேன், ஹெல்ப் பண்ணுவேன்.
சமைக்க மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இப்போ சும்மா ஹெல்ப் பண்ணுறது, ஒரு காய் கட் பண்ணி கொடுங்க, என்னால் முடியல வேலையாக இருக்கிறேன், இப்போ ரொம்ப சாமி கும்பிட்ற நாள்லாம் நிறைய ஒர்க் இருக்கும், கட் பண்ணி கொடுங்கன்னா அப்படி பண்ணுவாரே தவிர சமையல்னு வந்து நின்று பண்ண மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உடம்பு முடியலன்னா கூட ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவோம்.
சமையல் அப்படின்னா இவங்க தாங்க கிங்கு. நான் வந்து அடித்து சொல்ல முடியும்.
கிங்குக்கு வேணாங்க, நீங்கள் சமைக்கிறீங்களான்றது தான் மேட்ரு.
ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எல்லாரும் சாப்பிடணும்னா சமைக்க, நான் சமைச்சாலாம் செட் ஆகாது.
அந்த கதையை நான் கேட்கவே இல்லை. ரூட்டு மாற்றி போகிற நீ, அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ரூட்டு மாற்றி போகிற நீ இப்போ இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அவ்வளோ பரிக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு திரியிறாங்க நிறைய பேர்.
ரூட்டெல்லாம் மாற்றலை,
அதுக்கு நான் நிரூபிக்கிறேன், நிஜமாவே உள்ளே வந்து பார்த்தா தான் யார் யார் என்ன வேலை பண்ணுறாங்கன்னு தெரியும்.
அது நிஜம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம வந்து நான் ஏற்றுக்கிறேன். அதை வந்து சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. என்னுடைய
சமைக்க மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் எதுவுமே ஹெல்ப் பண்ணலன்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவார். இன்னைக்கு வந்து நம்ம சீரக சம்பா சிக்கன் பிரியாணி.
ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கிறத பொறுத்த வரையும் இவங்க தான் எக்ஸ்பர்ட். நம்மளாம் சும்மா ஒரு பேசிக் நாலேஜ் தான் எனக்கு தெரியும்.
அந்த பேசிக் சொல்லி கொடுத்ததுனால தாங்க இப்போ எக்ஸ்போர்ட்டாக நிற்கிறேன்.
ஏதோ பேசிக் வந்து லேடிஸ்க்கே உண்டான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டால் போதும், அப்புறம் எக்ஸ்பர்ட்டாக மாறிட்டோம். நமக்கு அப்படி கிடையாது. நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்லேயே தான் இருப்போம். என்ன தெரியுமோ அதுதான் தெரியும், வேறு அதுக்கப்புறம் அது
முதல்ல வந்து கற்றுக்குனாதாங்க, மொத அடி கற்று கொடுத்தாதான் அதுக்கப்புறம் குழந்தை நடக்கும். அந்த மாதிரி தான் அது.
அதனால் சமைக்கிறது தான் வந்து நமக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பொறுமை கிடையாது.
மொத அடி கற்றுக் கொடுக்கறது தான் பெரிய விஷயம், எடுத்து வைக்கிறதும்.
மேட்ரு தான் செய்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. ஏன்னா அந்த நம்ம ஏரியாவில் அதில் ஸ்பெஷலைஸ்டு கிடையாது, நம்ம ஏரியாவே வேறு. அதனால் நான் சமைக்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. To be honest, to be frank, ஏதோ நமக்கு டைம் கிடைக்கிறப்ப ஹெல்ப் பண்ணுவோம், அவ்வளோதான்.
நான் நிறைய நாள் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் கம்முன்னு உக்காந்துட்டே இருக்கிறேன், நீங்கள் சமைங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கிறேன் நிஜமாவே.
அதனால்
ஆனால் வந்து உண்மையாகவே கௌசியப்பா ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்கன்னு அதை நான் ஒத்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணுறதுன்றது வேற, சமையல் பக்கம் நானே விட மாட்டேன், பிடிக்காது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ரகலை பண்ணிடுவாங்க, அடுப்பு திட்டு மொத்தம் ரகலை பண்ணுவாங்க. ஒரு மேகி செய்ய வந்தால் கூட பசங்க மொத்தமே இறஞ்சி கிடக்கும். அங்கேருந்து வந்தோம்னா அப்படியே கத்திடணும்னு கடிச்சிடணும்னு இருக்கும். அதுக்காக நான் மோஸ்ட்லி யாரையுமே சமையல் ரூம் பக்கம் விடுறதுக்கு எனக்கு பிடிக்காது முதல்ல. ஆனால் வந்து எது நான் ஏதாவது வேணும் என்னால் முடியலன்னு நான் கேட்டேன்னா இன்னைக்கில இருந்து கூட காலம் பூரா கூட சமைச்சு போடுவார்.
அதனால்
என்னால் முடியலன்னு நான் சொன்னேன்னா கண்டிப்பாக பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அதுதான் எதையுமே பார்க்க மாட்டார், என்ன வேணால் பண்ணுவார் எங்களுக்காக, எங்கள் நம்ம குடும்பத்துக்காக என்ன வேணால் பண்ணுவார்.
நானாக விடுறதில்லை. நம்மளால முடிஞ்ச வரையும், நம்ம முடியலன்னும் போது அவரு தான் எனக்கு பண்ணணும், நான் தான் அவருக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைங்க நல்லா வாய்க்கு நல்லா சாப்பிட்ணும், நல்லா பண்ணணுன்றதுனால நம்ம கேர் எடுத்து பண்ணுறோம், அவ்வளோதான். செய்யக்கூடாது ஆம்பளை திமிரு அதெல்லாம் நம்ம வீட்டில் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஒரே தான். நம்ம அப்பா அம்மா நாங்கள் இப்படி தான் ஆர்டர் பண்ணுவோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாள் தாங்கினா கூட நீங்கள் எவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடும். அந்த மாதிரி வந்து எப்போ விளையாட்டுத்தனம் எப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். பசங்களும் அப்படிதான்.
எப்பவுமே ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம், எல்லாருமே ஜாலியாக பேசிட்டு
ஒவ்வொரு இடத்துல ஆளுக்கு ஒரு செல்லு வச்சுட்டு ஒரு இடத்துல உட்கார்ற பழக்கமும் எங்களுக்கு கிடையாது. எங்கே இருந்தாலும் ஒரே குட்டையில் ஊறின மாட்டேங்க தான். நம்ம ஹாலில் உட்காந்தாலும் ஒரே இடத்துல தான் இருப்போம், ரூமில் இருந்தாலும் அப்படியே தான்.
இருப்போம்.
சின்ன வயசுலேருந்து அப்படியே பழகியாச்சு பசங்களும்.
அதனால் நீங்கள் வந்து தப்பான ஒரு அபிப்பிராயத்தோட நினைக்காதீங்க. பேர் அப்படி நினைக்கிறாங்க, ஆனால் அது உண்மை கிடையாது.
சில பேர் வந்து என்னமோ எல்லாமே இவங்களுக்கு என்னப்பா, இவங்களுக்கு என்னப்பா, இவங்களுக்கு என்னப்பான்னுட்டு இருப்பாங்க. அதுதான் கடுப்பா வருது எனக்கு. இவங்களுக்கு என்ன பண்ணா உன் வீட்டுல வந்து நான் ஏதாவது கேட்கறேன் உங்களுக்கு என்னன்னு, அதே மாதிரி மூடிட்டு போனோம்.
இன்னும் சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ்,
அவன் வீட்டுல 1000 இருக்கும். பெரிய ஆளா கூட பெரிய விஐபியா கூட இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வீட்டுல 4 செவத்துக்குள்ள வேற மாதிரி தான் இருப்பாங்க.
அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய தான் செய்வாங்க.
வெளியே வேணா ஷோ காட்டலாம். எல்லாருமே அப்படிதான். இயல்பான வாழ்க்கை தான். மனுஷன் தானே, இயல்பா தான் வாழ முடியும். அதுக்காக நடிச்சிட்டு இருக்க முடியாது.
வெளியே மட்டும்தான் வந்து பீத்திக்குவாங்க. அடுத்தவனை குறை சொல்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் வெளியே தான் செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்கள.
அதான் அவன் வீட்டுல பாத்தீங்கன்னா அவன் தான் கக்கூஸ் கழுவி நிப்பான்.
கரெக்டு.
நிஜமாவே
ஸோ இதெல்லாம் வந்து
எதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்லியா பழகுறோன்றதுக்காக ஏ வாடா ஏ போடா அப்படின்லாம் அந்த இதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி மரியாதை கூட என் பசங்க கூட வாங்கப்பா போங்கப்பாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க, வாங்க போங்க தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் நான் வளர்த்து வச்சிருக்கிறேன். எப்படி மரியாதை கொடுக்கணுமோ அப்படி மரியாதை கொடுத்து எப்படி ஃப்ரெண்ட்லியா எப்படிலாம் இருக்கலாமோ அப்படிதான் இருக்கணும். தவிர அதுக்காக போடா வாடா இங்க வாடா போடா அப்படின்லாம் நாங்க பேசுற ஆளும் கிடையாது, மரியாதை இல்லாத ஆளும் கிடையாது.
ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் அது வயித்தெரிச்சலாக இருக்குது.
எப்பயுமே எப்படின்னா அவன் வீட்டுல அது நடக்கும். அதால காமால கண்ணுல எதை பார்த்தாலும் மஞ்சளா தெரியுமா, அந்த மாதிரி தான் அவன் வீட்டுல எப்படி இருந்தோ அவனை அடுத்தவனை பார்த்தாலும் அப்படிதான் இருப்பானோன்னு அப்படி பேசுறது.
கரெக்டு.
திருடனுக்கு தான் திருட்டு புத்தி இருக்கும். என்ன கேட்டா அதுதான் சொல்லுவேன்.
இந்த பக்கம். ஸோ வீடியோன்றது வேற. ஓகே, நம்ம ஒரு சில விஷயங்கள் எப்படி பண்ணணுமோ அப்படி தான் பண்ணுறோம். ஆனால் ரியல் லைஃப்ங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான்.
நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சமைச்சிட்டு இருக்கிறேன்னா இப்படி வந்துலாம் நிற்க மாட்டார் கண்டிப்பாக. யாரையும் வேணா பசங்களை தனியாக கூட கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
கண்டிப்பாக.
அவர் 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 ஒர்க்கிலே பிஸியாக இருப்பார் ஃப்ரெண்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அவருக்கு அவர் வேலை இருக்கிறதுனால நான் ரொம்ப இது பண்ண மாட்டேன். வந்து தான் ஆகணும், நீங்கள் பண்ணுங்க வீடியோ எடுங்க அப்படின்னு.
எப்பயாவது கொஞ்சம் நேரம் இருந்தால், இன்னைக்கு நேரம் இருந்தால் வரீங்களான்னு முதல்ல சொல்லி வச்சிருவேன். அப்போ கொஞ்ச நேரம் நிற்பார். நீங்கள் நிறைய வீடியோவில் நோட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இருப்பார், அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவார். அதுதான் நிஜம். அவருக்கு ஒர்க் இருக்கிறதுனால நான் வற்புறுத்த மாட்டேன். இது என்னோட ஃபேஷன், நான் பண்ணிக்கிறேன். முடிஞ்சா நீங்க வாங்க. எனக்கு அவர் கூட இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், அந்த வீடியோ பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கும், அதுக்காக கூப்பிடுவேனோ தவிர, இதை இப்போ வெங்காயம் கட் பண்றாருன்னா எப்பயுமே சமைக்கும் போது வெங்காயம் கட் பண்ணி கொடுப்பாரு, கக்கூஸ் கழுவாருலாம் கணக்கு கிடையாது. அந்த இதுல வந்து நம்ம ஸ்கிரிப்டுக்காக நம்ம இதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்றோமோ தவிர அதே எங்க வாழ்க்கை கிடையாது.
அவ்வளோதான். கரெக்ட்.
நம்ம அது வந்து நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது.
எது நிஜம் எது வந்து புரிஞ்சாலுமே வேணும்னேவும் பண்றதுக்கும் இருக்கிறாங்க.
புரியுதோ இல்லையோ, ஆனால் குறை சொல்லணுன்றது மட்டும்தான். குறை சொல்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்கும். குறை சொல்லணுன்றதுக்காகவே சொல்லிட்டு இருப்பாங்க.
யாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் நல்லா இருந்தாங்கன்னா எதுக்காக தான் அப்படி எதடா அவங்க வீட்டில் கண்டுபிடிக்கலாம், எதை சொல்லலாம், எதை பண்ணலான்னு தான் பார்க்குறாங்க.
யாருக்கும் பிடிக்காது.
என்னதான் பண்றது, எப்படிதான் வாழ்க்கையை ஓட்டுறதுன்னே தெரியல.
யாரையும் திருப்திப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ஒருத்தர் நல்லா இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, நல்லா இல்லாம இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. எப்படிடா வாழறது, அதையாவது சொல்லிடுங்க, நாங்க வாழறோம்.
யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க லைஃப் அவங்க வாழணும், அவ்வளோதான். அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது.
இதை இவர் சொல்லுற தவிர எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் டென்ஷன் ஆகும். இவர் என்னமோ அசால்ட்டா அடுத்தவனுக்கெல்லாம் நம்ம நிரூபிக்கணும்னு அவசியமே இல்லை, நீ போயிட்டே இரு அப்படிம்பாரு. ஆனா எனக்கு தான் டென்ஷன் ஆகும். என்னடா ஒண்ணு ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்ணாதே தண்டனை அனுபவிக்க முடியாதுல்ல, அந்த டென்ஷன் எனக்கு வரும்.
அதுதான் நான் சொல்வேன். இது வந்து தண்டனை கிடையாது, அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். நம்மளை பற்றி ஒரு தப்பான புரிதல், நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்டிடியூட் இருந்ததுன்னா அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
அப்பா கரண்ட் இதுலயே வச்சுட்டு சுடுது.
ஒரு சில பேருக்கு வந்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதே வயித்தெரிச்சல்.
அது நிறைய ஒரு சிலருக்கு இல்லைங்க, நிறைய பேருக்கு ஓப்பனாவே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க.
நிறைய பேர் அஃப்கோர்ஸ்.
நான் என்னன்னா திருட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னொருத்தன் சொத்தி ஆட்டையை போட்டுட்டா வித்துட்டு இருக்கிறோம், என்னன்னே தெரியல. நம்ம என்னன்னா வேணான்ற வேலை ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறோமா, திருட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறோமா, திருடுறது தவிர எது திருட்டு பிச்சை எடுக்கிறது தவிர எதை செஞ்சாலும் அவன் செய்யலாம்னு சொல்றவங்க தான் நாங்க. அதுதான் கண்டிப்பா பொய் சொல்லக்கூடாது. நம்ம உயிரே போற நிலைமை இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் எங்க வீட்டுல யாருக்குமே பிடிக்காதது அந்த பொய் சொல்றது தான். அது வந்து எங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும் அடுத்தவங்க மூலமா. அதுதான் பயங்கர டார்ச்சர் கொடுக்கும் எங்களுக்கு.
நாங்கள் வீடியோ எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. அது நேராகவும் சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ணீங்க. இதை சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறது.
நேராகவும் சொல்லுவாங்க, அடுத்தவங்க கிட்ட பொழுதன்னைக்கும் சொல்லிட்டு திரிவாங்க.
ஆமாம், எங்களுடைய பேஷன் இது. இதை பற்றி யாருக்கும் கமெண்ட் பண்ண வேண்டிய அது அவசியம் வந்து எங்களுக்கு கிடையவே கிடையாது.
யார் அந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுத்தது முதல்ல?
யாரும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. அதை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது உங்களுக்கு. ஸோ இது எங்களுடைய பேஷன், நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான். இதை பற்றி தயவு செஞ்சு எதையும் கமெண்ட் பண்ணாதீங்க. வீடியோ எடுக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லாதீங்க.
பொழுதன்னைக்கும் அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு திரியிறது வேற.
ஸோ இந்த வீடியோ நாங்கள் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணது ஒரு முக்கியமான ஒரு காரணமே பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ நாள் நம்ம இருந்துருவோம் அந்த உலகத்தில். ஓகே, இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களோட அன்பு நமக்கு கிடைக்கணும், அவங்க லவ் பண்ணணும். அதாவது அன்பு நம்ம பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எந்த ஒரு மோட்டிவும் கிடையாது, பணம் சம்பாதிக்கணுங்கிற மோட்டிவ் எதுவுமே கிடையாது.
இதில் சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகணும், இப்படி ஆகணும், அப்படி ஆகணும்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு வந்து செல்லு கால் வந்துருச்சு, அதால் வந்து கட் பண்ணி திரும்ப எடுத்துட்ருக்குறோம். என்ன சொல்ல வந்தோன்னா, எங்களை முதுகில் குத்துறதுக்காகவே ஒரு கூட்டமே அலையுது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக அதுதான் எல்லார் வாழ்க்கையிலுமே நடக்கும் தான். ஆனால் எங்களுக்கு பெரிய கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அந்த மாதிரி நினைக்கிறோம். அந்த மாதிரி வந்து எதெல்லாம் சொல்லலாம், எதெல்லாம் பண்ணலாம், இவன் மட்டும் இப்படி இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வயிற்றுல ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியாமல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுது இவங்க இவங்க இவ்வளோதான்னு. எதுக்கு அவன் அவன் இதில் அவன் அவன் போவான், நமக்கு பின்னாடி குழி நோண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளத்தில் வந்து அவங்க மட்டும்தான் விழ போகிறாங்க, நான் விழ போதில்லை. அது கடவுள் இருந்தா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, கடவுள் இருக்கிறான்னு நம்பிக்கை இருக்குது. இல்லாதவங்க எப்படியோ எங்கள் பின்னாடி நோண்டிட்டு இருக்குதாங்க, பெரிய பள்ளமாக நோண்டலாம் நோண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளம் வந்து நோண்டுறவங்களுக்கே தான். அதை வந்து நானும் கௌசிப்பா மனப்பூர்வமாக நம்புகிறோம் நாங்கள். அந்த மாதிரி வந்து அதில் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வெறுப்பாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் எதுக்காக நாங்கள் இந்த YouTube open பண்ணதேன்னா, வெரி ஃபஸ்ட்டில் நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இந்த முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இருக்கிறதுனால உண்மையாகவே நம்மளை ரொம்ப விரும்பி ஒரு 2 பேராவது இந்த உலகத்தில் இருப்பாங்களான்னு ஆசைப்பட்டு நான் ஸ்டார்ட் பண்ணதான் யூடியூப். நிஜமாவே இது எங்கனாலும் சொல்லுவேன் நான், நிஜமாவே ஆசைப்பட்டு நமக்குன்னு ஒரு சொந்தங்க மனசார நம்மளை விரும்புகிறவங்க 2 பேராவது நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால ஆரம்பிச்சது தான். ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களாம் சத்யா கணேசன், இந்த பவித்ரா, மஞ்சுஷா, நிறைய அந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணுறீங்க பாருங்கள். நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வேணால் நினச்சி பண்ணலாம். நான் மனசார வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து நம்ம ரொம்ப டீப்பான உறவுங்க நமக்குன்னு பண்ணுறாங்க, அவங்களுக்காக நம்ம என்ன வேணால் பண்ணலாம். கஷ்டப்பட்டாலும் நம்ம இந்த வீடியோ கொடுக்கலாம். நிறைய நாள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டாக இருப்பேன், ரொம்ப என்னால் முடியாமையும் இருப்பேன். அந்த டைமில் கூட நமக்காக வெயிட் பண்ணுற சத்யா கணேசன்லாம் உடனே எங்கள் வீடியோவே காணமேன்லாம் சொல்லுவீங்க. ஐயோ நமக்காக நம்ம வெயிட் பண்ணுறாங்க நம்ம பார்க்கறதுக்காகன்றதுனால சின்ன வீடியோனாலும் ஒன்று எடுத்து போடலாம். நிறைய முறை வந்து அந்த சின்ன சின்ன வீடியோலாம் அந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், இல்லை ரொம்ப வேலையாக ஏதாவது முக்கியமான வேலையில் இருப்போம். அந்த மாதிரி டைமெல்லாம் வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை எவ்வளவோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் மீறி நமக்காக இருக்கிறாங்கன்ற அந்த ஆசையில தான் நான் போடுவேன்.
நிஜமாவே இந்த மாதிரி ரெகுலராக கமெண்ட் பண்ணுறவங்களாம் அவங்கள பார்க்கணும், அவங்க எப்படி தான் இருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் கூட ஆசை இருக்கும். நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்கல்ல அவங்களாம் அப்படின்னு இருக்கும். இன்னும் இந்த நம்மளோட ஃபேமிலி வந்து பெருசாகணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட ஏக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறோம். அதில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய உறவுங்க நமக்காக இருக்கணும். நம்ம இல்லைன்னாலும் நம்ம பேர் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கௌசியப்பாவுக்கு அதுதான், சீ போனாண்டா அப்படின்னு சொல்லவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஆயிடுச்சேன்னு தான் சொல்லணும் நிஜமாவே. அந்த மாதிரி ஒரு 4 பேராவது நம்ம சேர்க்கணும் நம்மளை நினைக்கிறவங்கள. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ இது பண்ணுறதும். செய்ய செய்ய நம்ம சரி இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தது. இவ்வளோதான் நம்ம கதை, Youtube கதை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்கிறேன். யார் என்ன சொல்கிறாங்களோ எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நேர்மையாக அடுத்தவனை கெடுக்கக்கூடாதுன்னு வாழறோம் நாங்கள். ஆனால் அதால் வந்து I don't care, போயிட்டே இருப்போம் நாங்கள். பக்கம் வந்து பிரியாணி தம் போட்டு வச்சுருக்கிறேன். மீன் வந்து ஃப்ரை ஆயிருச்சு, எடுத்துடலாம். இது வந்து கொடுவா மீன் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா காலையிலே போட்டு வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். முள்ளே இல்லாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு, செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் பிரியாணி வந்து அப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது. சும்மா அப்படியே தம் போட்டு வச்சுருக்கிறேன், மூடி வச்சு சிம்மில் வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிருச்சு. அதுக்கு வந்து சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர், வெங்காய பச்சடி, அப்புறம் வந்து சூப்பரான குக்கும்பர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கொடுவா மீன் ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் நாட்டுக்கோழி வறுவல். இதெல்லாம் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு நம்ம சாப்பிட போகிறோம். நம்மளோட கார்டன் அப்டேட் ஒன்று பார்க்கலாமா? இந்த பக்கம் வாங்க. இது வந்து அப்படியே ஒரு மாதிரி நல்லா வாடிருச்சு. இது வந்து ஜாதி மல்லி செடி, இப்போ வந்து நல்ல க்ரோத் வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி முல்லையும் இங்கே வந்து பந்தல் போட்டு விடணும். பாருங்க எவ்வளோ அரும்பு இருக்குது. ஏற்கனவே பூத்து இருந்தது இந்த பக்கம்லாம். நேத்திக்கு முந்தா நாள் தான் பூ கூட இருக்குது பாருங்க. பூ கொஞ்சம் கொஞ்சம் பூக்குது. நல்லா ட்ரிம் பண்ணி விட்டோம்னா சூப்பராக ஏறிடும். நிறைய அரும்பு வச்சுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃப்ரெண்ட்ஸ் மல்லி எவ்வளோ ஒவ்வொரு இதுலேயும் அரும்பு இருக்குது பாருங்க.
இது வந்து அடுக்கு மல்லி ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். இன்னுமே பூ வந்து பெருசாக இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் க்ரோத் இல்லையா என்னன்னு தெரியல. பூ வந்து அப்படியே செண்டு மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வீடியோவில் எப்பயாவது காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து அவ்வளோ பெருசாக வரும். ஒரு 2 பூ வச்சா கூட தலையில் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து அரும்பு இருக்குது ஃபுல்லாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம். என்ன சொல்கிறது இது, அவ்வளோ பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். குட்டி செடி தான் வெள்ளை. ஆனால் வந்து நான் ரோஸ் கலர் கேட்டோம் ஆக்சுவலாக. ஆனால் ரோஸ் ரோஸு அப்படின்னு இதுக்கு முன்னாடியும் ஒரு முறை அப்படி தான் ரெட்டு வேணும்னு கேட்டால் ஒயிட்டே கொடுத்தாங்க. இந்த முறையும் ஒயிட்டு தான் வந்தது. ஆனாலும் சரியான பூ வைக்குது. இங்கே பாருங்களேன், அந்த ஒரு கிளையிலேயே எவ்வளோ செடி வந்துருக்குது. அவ்வளோ வந்துச்சுன்னா பூவே வாங்க வேணாமா நம்ம, அப்படி க்ரோத் இருக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ பூ பாருங்க. செம்பருத்தியும் அப்படி தான் குட்டி செடியாக இருக்குது. ஆனாலும் வந்து தினமுமே பூ பூக்குது. 1-2 பூ பூத்துட்டே தான் இருக்குது. இதுவும் வந்து மல்லி செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஒரு மாதிரி காஞ்சே போச்சு, அவ்வளோதான்டா அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்ல ஒரு மாதிரி எப்படி சொல்லுது, அந்த இலசான அந்த நிறைய க்ரோத் அந்த இலைங்க அப்படியே பூ அரும்பு வச்சிட்ருக்குது இதுவும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? முதல்ல வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.